பதிலடி சது பந்து சரவடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
மெதுவா போவோம். வேணாம் வேணாம், குட்டி சந்துதான் கீழே இருக்கு. ஐயா ஐயா, ஒண்ணு கேமரா முன்னாடி போயிடுங்க, இல்ல கேமரா அப்படியே போயிடுங்க. ஏய் இங்கடா.
ஐயா ஓபிஎஸ் வாழ்க, ஐயா ஓபிஎஸ் வாழ்க. அம்மாவுடைய செல்ல பிள்ளை, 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 அம்மாவுடைய செல்ல பிள்ளை. ஐயா ஓபிஎஸ் வாழ்க, ஐயா வாழ்க, ஐயா வாழ்க, ஓபிஎஸ் வாழ்க, ஐயா வாழ்க. அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மாவுடைய செல்ல பிள்ளை, கண்ணாடி சிங்கம், கண்ணாடி சிங்கம், அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மாவுடைய செல்ல பிள்ளை, கண்ணாடி சிங்கம், கண்ணாடி சிங்கம், அம்மாவுடைய செல்ல பிள்ளை, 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 கண்பாடி சிங்கம், கண்பாடி சிங்கம், அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மாவுடைய செல்ல பிள்ளை. ஐயா ஓபிஎஸ் ஐயா வாழ்க, ஐயா வாழ்க, ஐயா வாழ்க, ஐயா வாழ்க. அம்மாவுடைய செல்ல பிள்ளை, ஐயா அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மாவுடைய செல்ல பிள்ளை, ஐயா ஓபிஎஸ், அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மாவுடைய செல்ல பிள்ளை, தென்னாடு சிங்கம், தென்னாடு சிங்கம். அம்மாவுடைய வாழ்வா, அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மாவுடைய செல்ல பிள்ளை, தென்பாண்டி சிங்கம், தென்பாண்டி சிங்கம், எடப்பாடியார் ஒழிக.
எடப்பாடியார் ஒழிக, எடப்பாடியார் ஒழிக, நம்பிக்கை துறவி, நம்பிக்கை துறவி எடப்பாடி, நம்பிக்கை துறவி எடப்பாடி. அம்மாவுடைய செல்ல பிள்ளை ஐயா ஓபிஎஸ் வாழ்க, அம்மாவுடைய செல்ல பிள்ளை எடப்பாடியார் ஒழிக, எடப்பாடியார் ஒழிக, நம்பிக்கை துறவி, நம்பிக்கை துறவி எடப்பாடியார், நம்பிக்கை துறவி எடப்பாடியார், எடப்பாடியார் நம்பிக்கை துறவி ஐயா ஓபிஎஸ் வாழ்க, அம்மாவுடைய செல்ல பிள்ளை. எடப்பாடியார் ஒழிக, எடப்பாடியார் ஒழிக, நம்பிக்கை துறவி எடப்பாடி, நம்பிக்கை துறவி எடப்பாடியார், எடப்பாடியார் ஒழிக, நம்பிக்கை துறவி எடப்பாடி.
ஏய், வழி விடுடா, டோர் திறந்து வழி விடுங்கண்ணா. ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், தர்மத்தின் தலைவர் ஓபிஎஸ். அண்ணே, சென்டர் ஐயா விட்டுருங்க. அண்ணே, ஐயா மரியாதைங்க. நான் அப்படியே ஓரமா போயிடுவோம்.
நான் பர்சனல்ண்ணா.
ஏங்க பின்னாடி தள்ளி நீங்க
புடிச்சுக்கிறேன்.
கேளுங்க.
அண்ணே தேமுதிக அண்ணே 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 நான் கேட்கிறேன்.
அண்ணே படம் வரைஞ்சிருக்கீங்க, கேளுங்கண்ணே.
தேமுதிக பொதுச் செயலாளர் வந்து பிரேமலதா எடப்பாடி பழனிசாமி வந்து முதுகில் குத்திட்டாரு, ராஜ்யசபா சீட்டு தராமன்னு சொல்லியிருக்காங்க. உங்க கருத்து என்ன? அவருடைய தன்மை என்ன?
இந்திய திருநாடு சுதந்திரம் பெறுவதற்காக முதல் குரல் கொடுத்தவர்களில் முதன்மையானவர் நம்முடைய மாவீரன் புலித்தேவர் அவர்கள் என்பது நாடு நன்றாகவே அறியும். இன்றைய தினம் அவருடைய 310வது பிறந்த நன்னாள். இந்த நன்னாளில் அவருடைய புகழையும் பெருமையும் தியாகத்தையும் நாம் போற்றி என்னாலும் இந்த உலகம் உள்ளவரை போற்றி புகழ்வோம் என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவருடைய பதிலிலே நல்ல விளக்கம் இருக்கிறது. தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் அந்நியா அவருடைய பதிலில் நல்ல விளக்கம் இருக்கிறது. அதற்கு மேல் விளக்கம் சொல்ல தேவையில்லை என்று நான் கருதுகிறேன்.
அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் அப்படின்னு சசிகலா மேடம் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பார்வை நீங்க எப்படி பார்க்கறீங்க? அனைவரும் ஓரணியில் திரண்டால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். உங்களுடைய பார்வை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
என்னுடைய பார்வை நான் ஆரம்ப காலத்திலிருந்தே சொல்லி வந்திருக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் இயக்கத்தினை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் உருவாக்கினார்கள், நிறுவினார்கள். பின்பு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக உருமாற்றினார்கள். மக்கள் இயக்கமாக உருமாற்றியதன் அடையாளமாக சரித்திரமாக 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் 30 ஆண்டு காலம் ஆளுகின்ற உரிமையை தமிழக மக்களிடமிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் பெற்று நாட்டு மக்களுக்கு நல்லதொரு ஆட்சியை, அடித்தட்டு மக்கள் மேற்தட்டு மக்களுக்கு இணையாக வாழ்கின்ற ஒரு நிலையை அரசினுடைய திட்டங்கள் மூலமாக பெறுகின்ற மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து சேதாரமில்லாமல் மீண்டும் அம்மக்களுக்கு கொண்டு செலுத்துவதில் இதுவரை ஆண்ட முதலமைச்சர்களில் முதன்மை முதலமைச்சராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாரும் தான் விளங்கினார்கள் என்பதுதான் சரித்திரம். மக்களுக்கு ஆற்ற வேண்டிய அனைத்து சேவைகளையும் தியாக உள்ளத்தோடு இருவரும் தலைவரும் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். நாடு முன்னேற வேண்டுமென்றால் கல்வி, சுகாதாரம், தொழில் வளம், விவசாயத்தில் புரட்சி, அனைத்து மக்களுக்கும் சமமான கல்வி, இப்படி பல நிலைகளில் நின்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் தங்களுடைய முதலமைச்சர் பதவியை தியாக உணர்வோடு நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள் என்பதுதான் வரலாறு என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். வேற என்ன இருக்கு?
தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர வாய்ப்பு இருக்கா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வாய்ப்பு இருக்கா?
எது
மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர வாய்ப்பு இருக்கா?
தங்களிடம் பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப்படுகிறதா? நீங்க மீண்டும் அழைக்கப்படுவீர்கள் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, எப்படி பார்க்கறீங்க?
என நான் என்டி அலையன்ஸிலிருந்து வெளியேறிவிட்டேன்.
மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? உங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் நயினார் நாகேந்திரன் தற்போது சொல்லியிருக்காரு, உங்களுடைய பார்வை.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கு இருக்கின்ற அரசியலில் நாம் வரலாற்றை பின்னோக்கி பார்த்தால் எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லாருடையும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள், எல்லாருடையும் எதிர்த்து நின்றிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் எம்மாதிரியான கூட்டணி வரும் என்பதனை மக்கள் தான் தீர்மானிப்பார்கள். ஆனால் ஒரு தலை சிறந்த கூட்டணியாக அமையும் என்பதை மட்டும் நான் உறுதியாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கூட்டணி மக்களுடைய எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி மக்களுடைய சேவை செய்வதில் முன்னிலையில் இருக்கும்.
இபிஎஸ் முதுகில் குத்தி விட்டார்னு பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்போ தம்பி கேட்டுச்சு. நீங்கள் எந்த நிருபர்?
சார், மாநாடு நடத்துறதா இருந்தீங்க,
எந்த நிருபர்? ஆ தம்பி சன்னியூஸ் தம்பி கேட்டுச்சு, அதைவே நீங்களும் கேட்குறீங்க. அது ஒரு நல்ல விளக்கத்தை அந்நியார் அவர்களே சொல்லிவிட்டார்கள்.
சார், எல்லா சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் சென்னையில சிலை இருக்குது சார். சார், எல்லா சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் சென்னையில
நான் தினந்தோறும் அரசினுடைய செய்ய தவறிய அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எதுவும் நிகழ்த்தவில்லை என்று தினந்தோறும் அறிக்கையின் வாயிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சில பத்திரிகைகள் சொல்லுகிறார்கள், போடுகிறார்கள், சில பத்திரிகை தொலைக்காட்சிகள் செய்தியை கூட போடுவதில்லை என்ற மனக்குறை என்னிடம் இருக்கிறது.
மாநாடு நடத்துறதா இருந்தீங்க, மாநாடு எங்க நடத்த இருக்கிறீங்க சார்?
சார், எல்லா சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் சென்னையில சிலை இருக்குது. பூலித்தேவருக்கு சிலை வைக்கப்படாம இருக்குது. அதை பத்தி கோரிக்கைகள் எதுவும்
உறுதியாக புரட்சியத்தை உறுதியாக புலித்தேவருடைய தியாகத்தை போற்றி சென்னை மாநகரத்தில் சிலை வைக்கப்படும்.
சங்கரன் கோயிலையும் வைக்கணுங்கிற கோரிக்கை.
எது
நீங்க சசிகலா பக்கம் செல்வீங்களா?
மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் நல்ல அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். நான் அந்த அறிக்கையை மனமாற வரவேற்கிறேன். அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் பிரிந்திருக்கின்ற அனைத்து சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும், அப்பொழுதுதான் வெல்ல முடியும், வெற்றி பெற முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்தை நான் பல முறை சொல்லி வந்திருக்கிறேன். மாண்புமிகு சின்னம்மாவுடைய கருத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில் பிரிந்து கிடக்கிற சக்திகளை ஒன்று சேர்க்கிற முயற்சியில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்பது மட்டும் சொல்கிறேன். அது வெற்றி அடைந்த பிறகு உங்களுக்கே தெரியும்.
234 தொகுதியும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குங்களா?
உறுதியாக தேர்தல் இன்னும் பல மாதங்கள் இருக்கிறது, இன்னும் பல மாதங்கள் இருக்கிறது. அந்த டெம்போ வரும்போது உறுதியாக என் அனைத்து தொகுதிகளுக்கும் நான் உறுதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்பு அவருடைய புகழ் பாடுகிற தொண்டனாக நான் வருவேன்.
சார், ஜெர்மனிக்கு சுற்றுப்பயணம் போயிருக்கார் மு க ஸ்டாலின் வந்து தமிழகம் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு எங்களுடைய ஆட்சியிலன்னு சொல்லி அங்குள்ள மக்கள்கிட்ட உரையாற்றியிருக்காரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு சென்று தொழில் முதலீட்டுக்கான முயற்சிகளை ஈடுபடுவதற்காக, அந்த முதலீடுகளை கொண்டு வருவதற்காக சென்றிருக்கிறார்கள். அவருடைய சுற்றுப்பயணம் வெற்றியிடுவதை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தமிழ்நாடு டிஜிபி பதவி வந்து சீனியாரிட்டி பிரகாரம் போடல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கு.
சில நேர குளறுபடிகள், சில நேரங்களில் சில நிர்வாக காரணங்கள், பல காரணங்கள் அரசினுடைய இருக்கும்.
குளறுபடி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு annamalai.
அதில் உள்ளே என்ன நடந்தது எனக்கு தெரியாது. ஆக சீனியாரிட்டி மதித்து போடப்படுவதுதான் மரபு.
தவெகவுடன் ஏதாவது மறைமுக பேச்சுவார்த்தை, தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை எதுவும் இருக்கா சார்?
எது
கூட்டணி பேச்சுவார்த்தை
நடிகர் விஜய் அரசியல்ல ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துவாரா?
இதுக்கு
நடிகர்கள் மாற்றம்
நடிகர் விஜய் அரசியல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவாரா?
இல்லை, அவர் ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார்.
அவருடைய வருகை
தேர்தலை நின்று வென்று அவர் எப்படி தங்கள் நடைமுறையை, இலக்கை, நடைப்பயணத்தை எப்படி செலுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை பார்த்தான் அவருடைய கணிப்புகளை நான் சொல்ல முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிலையில் அவர் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களோட இணைய வாய்ப்பு இருக்கா? உங்களை கூப்பிடுறாங்களா?
உங்களோட இணைந்து பணியாற்ற வாய்ப்பு இருக்குமா?
கூட்டணிக்கு
எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம்.
இல்ல, மூத்த முதலமைச்சராக இருந்திருக்கீங்க, மூத்த அரசியல் கட்சியினராக இருந்திருக்கீங்க, கூட இணைந்து பணியாற்ற வாய்ப்பு இருக்கா? பேச்சுவார்த்தை எதுவும் மறைமுகமா நடந்திருக்கீங்களா?
எது?
அவர் தவெக நிர்வாகிகளாக உங்கள்கிட்ட பேசியிருக்காங்களா விஜய்?
இல்லை, யாருமே இதுவரை என்னுடன் பேசவில்லை. அதான் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்று சொல்லிவிட்டேனே. நீங்கள் எப்படியாவது என் வாயை கிளறலாம் பார்க்குறீங்க. அப்புறம் வேற என்ன?
சார், விஜய் வந்து தவெகவுக்கு திமுக தான் போட்டிருக்காங்க.
எது ஏற்கனவே சொல்லிவிட்டிருக்கேன்.
அதான் சொன்னாங்க அறிக்கை வாயிலாக.
அவர்கள் செய்ய தேவைய அரசுடைய திட்டங்கள், சொன்ன வாக்குறுதிகள் தவறி இருக்கிறது. இதெல்லாம் நான் தினத்தோறும் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், உங்கள் சேனலுக்கு வந்திருக்கு, உங்கள் பத்திரிகை வந்திருக்கு.
சார், தென் மாவட்ட அரசியல் களம் இப்போ எப்படி இருக்கு சார்?
அவ்வளோ.
கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் இப்போ தென் மாவட்ட அரசியல் களம்.
இப்படி தென் மாவட்டங்களில் பொதுவாகவே தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் கொதிகளையை எட்டியிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்களும் மக்களும் கொதித்து போயிருக்கிறார்கள். பிரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று மனம் வெம்பி மன வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
2026 தேர்தலில் எந்த தொகுதியை செலக்ட் பண்ணிருக்கீங்க?
யாரு
நீங்க தான்.
எந்த தொகுதியை நீங்கள் தருவீர்களோ அந்த தொகுதியில் நான் நிற்பேன்.
ஜல்லிக்கட்டு நாயன் ஐயா ஓபிஎஸ் வாழ்க! ஜல்லிக்கட்டு நாயன் ஐயா ஓபிஎஸ் வாழ்க!
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.